காலைதோறும் புதியவை, வெறுங்கையனாய் போகாதே. மார்ச் பதினெட்டு. உன் பிள்ளைகளில் முதற்பேரானவைகளை எல்லாம் மீட்டுக்கொள்ள வேண்டும். வெறும் கையோடே என் சந்நிதியில் ஒருவனும் வரக்கூடாது. யாத்திராகமம் முப்பத்தி நான்கு இருபது. தலைவர்கள், அரசாங்க அதிகாரிகள், முக்கியஸ்தர்கள், குடும்பத்தார் யாரையாவது நாம் பார்க்கச் செல்லும்போது அவர்களை பிரியப்படுத்தத்தக்க வெகுமதிகளை கொண்டு போவது வழக்கம். உலகம் முழுவதிலும் எல்லா மக்களிடமும் இப்பழக்கம் உண்டு. ஆனால் சமீப நாட்களில் திருச்சபையில் ஒரு சிலர் ஆராதனைக்கு வரும்போது காணிக்கை எடுத்து வராமல் வெறும் கையாய் வருகிறார்கள். பண பரிவர்த்தனையில் நம் நிர்வாகம் சரியில்லை என்று தங்களுக்கு தாங்களே சொல்லிக்கொண்டே அநேகரை தம் பக்கம் திருப்புகிறார்கள். நம்முடைய காணிக்கைகளையும் தசம பாகத்தையும் சரிவர கணக்கு பார்த்து வைத்தால் இன்று எல்லா நாடுகளிலும் இந்த சத்தியம் சென்றிருக்கும். சிருஷ்டிப்பின் வரலாற்றை படிக்கும்போது ஆண்டவர் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த பூமியை ஆண்டவர் முழுவதையும் எவ்வளவு சிறப்பாக மாற்றியமைத்தார். முதலில் ஒளியை கொடுத்தார். பின்பு பூமி, ஆகாயம், அண்டம், சமுத்திரம், நீர்நிலைகள், மரம், செடி கொடிகள், சூரிய சந்திர நட்சத்திரங்கள், பறக்கும் பறவைகள், நீர்நிலவாழ் ஜந்துக்கள், ஊரும் பிராணிகள், காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள் என்று உண்டாக்கிய பின் மனிதனையும் மனுஷியையும் உண்டாக்கி இந்த பூமியை அழகுபடுத்தினார். கீழ்ப்படியாமை நிமித்தம் உண்டான மரணம் எவ்வளவு கொடுமையானது. பாவத்தின் உச்சக்கட்டத்தில் நாம் வாழ்ந்தாலும் தேவ அன்பை தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஏராளமாகவும் தாராளமாகவும் குடும்பங்களில் கொடுத்துள்ளார். ஆண்டவர் படைத்தவைகள் எல்லாம் நமக்கு தேவை. அவைகளில் ஒன்று குறையாமல் எல்லாம் நம்மை சுற்றி இருந்தால்தான் நம்மால் வாழ இயலும். எல்லாவற்றிலும் நாம் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் போதும் என்ற மனதோடு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்கள்தான் நம்மை படைத்து பாதுகாத்து வழிநடத்தும் ஆண்டவருக்கு எப்போது முதலிடம் கொடுப்பார்கள், நன்றியோடும் இருப்பார்கள். எல்லா துதி கன மகிமை புகழ் நம்மை படைத்தவருக்கு மட்டுமே என்று உறுதியாயிருப்போம். ஆசாரியரும் லேவியரும் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை உற்சாகமாய் கைக்கொள்ளும்படி அவர்களுக்குரிய பாகத்தை கொடுக்க ஜனங்களுக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் கட்டளையிட்டான். இந்த வார்த்தை பிரசித்தமான போது இஸ்ரவேல் புத்திரர் தானியத்திலும் திராட்சரசத்திலும் எண்ணெயிலும் தேனிலும் நிலத்தின் எல்லா வரத்திலும் முதற் பலன்களை திரளாக கொண்டு வந்து சகலத்திலும் தசம பாகத்தை பரிபூரணமாய் கொடுத்தார்கள். இரண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்று நான்கு முதல் ஐந்து வரை உள்ள வசனங்கள். நம்முடைய தேவனை எப்படி கனப்படுத்துவது? உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. நீதிமொழிகள் மூன்று ஒன்பது. அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்களை நாங்கள் ஜீவபலியாக ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாவற்றிலும் உண்மையாயிருக்க கற்றுத்தாரும். ஆமேன்.